ஒவ்வொரு பல உயிர்களும் நமக்குள் வந்து அது சந்தர்ப்பத்தான் நமக்குள் வரும்போது நம்மளுடைய உணர்வை அது கவர்ந்து மனிதனாக பெறும் நிலை வருகின்றது. மனிதனாக இருக்கும் நாம் என்ன செய்கின்றோம்? மனிதன் வாழ்க்கை இந்த உடலின் இச்சைக்கு பல மற்ற உயிரினங்கள், ஏனென்றால் மற்ற உயிரினங்கள் தம்மை எதைக்காக அசைவ உணவாக உட்கொள்வது போல மனிதனும் இன்று தன் உடலின் இச்சைக்கு இந்த உணர்வின் தன்மை வலிமைக்கு மற்ற உயிரினங்களை பலியிட்டு பலியிடுவோர் உடலுக்குள் அந்த உயிரான்மா செல்வதும் அது மனிதனாக பிறக்கும் தகுதியாவதும் அதை உணவாக உட்கொண்ட உணர்வுகள் நம் உடலின் செல்லுகளுக்குள் கலந்த பின் இந்த உணர்வின் நினைவாற்றல் வந்த பின் இதை உணர்வின் தன்மை எந்த உடலுக்குள் சென்றாலும் சில பேர் ஆவிக்குள் சென்றவன் எனக்கு கறி சாப்பிடாத உடல்ல போனாலும் கறி சாப்பிட வேண்டும் என்ற நிலைகளுக்கு இந்த உணர்வின் தன்மை இந்த உணர்வு நேற்று வரையும் கறி சாப்பிடாம இருந்திருப்பாங்க. இப்படி நண்பனின் நிலைகள் உதவி செய்திருந்தால் அவர் மாம்சம் சாப்பிடுவார், இன்னொருத்தர் மாம்சம் சாப்பிடாதவர். இந்த நட்பின் தன்மை பழகிய பின் அவர் இறந்துவிட்டால் எனக்கு நன்மை செய்தாரே என்ற எண்ணத்தில் எண்ணினால் போரும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு உதவி செய்த உணர்வு வலுமை பெற்ற பின், ஆனால் உணர்வின் தன்மை அந்த உறவின் தன்மை கொண்டு அந்த நண்பன் என்ற நிலைகளில் நாம் பார்க்கும்போது எத்தகைய நோய்வாய்ப்பட்டிருந்ததோ நண்பன் பாசத்தால் அந்த வேதனை நுகர்ந்திருந்தால் வேதனை உணர்வு இங்கே வளர்க்கப்பட்டு அந்த வேதனை உணர்வு வளர்ந்த பின் இந்த விஷத்தின் தன்மை அந்த நண்பனின் விஷத்தின் தன்மை பரிவு கொண்ட மனிதன் உடலில் அதிகமாக பாய்ந்து விடுகின்றது. அதற்குள் அந்த விஷம் கொண்ட அந்த வேதனையால் வாடிய அந்த மனிதன் இறந்தால் நாம் உதவி செய்த மனித உடலுக்குள்ளே வருகின்றது. இந்த உணர்வின் தன்மை இந்த விஷயத்தை பாய்ச்சி அங்கே வளர்க்க செய்கின்றது. பின் இந்த மனிதனை வீழ்த்ததான் உதவும் தனக்கு வேண்டிய உணவை அந்த உடலுக்குள் அது உணர்வை தேடி அதே செயலை செயல் செய்து அந்த உணர்வை வளர்த்துக் கொள்கின்றது. ஆகவே இந்த ஒருவர் மாமிசம் சாப்பிட்டிருந்தால் மாமிசம் சாப்பிடாதவருடைய நிலையில் நட்பாக இருந்தால் இந்த வகை ஆத்மா போய்விட்டால் அவர்களையும் மாமிசம் சாப்பிடும்படி செய்யும். இதை பார்க்கலாம். சில பேர் கொஞ்ச நாள் சாப்பிடலாங்க, அப்புறம் பார்த்தானே அவங்க சாப்பிடுவாங்க. மாம்சமே அவங்க குடும்பத்தில் யாரும் சாப்பிட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவர் பழகி மாம்சம் சாப்பிட்டவர்களை அதிகமாக பழகிவிட்டால் அவர் உதவி செய்திருந்தால் இந்த எண்ணம் கொண்டு அந்த ஆன்மா வந்துவிட்டால் தன் உணர்வுக்காக இதை இயக்கி அறவே சாப்பிட வைக்கும். சில குடும்பங்களில் பார்க்கலாம். ஆகவே இதன் நிலைகள் அடைந்தால் அதுவே உணவாக்கப்பட்டு இந்த உடலில் அந்த நஞ்சின் தன்மை அந்த எந்த மிருகத்தின் தன்மை இச்சைப்பட்டு உணவாக உட்கொண்டதோ அதுவே இது தனக்குள் எடுத்து அது வளர்த்து இந்த உடலை விட்டு சென்ற பின் அடுத்தாப்படி ஜம்முன்னு ஆட்டுக்குட்டியினுடைய ஈர்ப்போட்டத்தில் போகும். கோழியை ரசித்து சாப்பிட்டிருந்தா கோழியின் ஈர்ப்போட்டத்தில் போகும். அப்புறம் போய் நேற்று கோழியை தின்னு நான் இன்னைக்கு கோழியான தன் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். சிலர் சொல்லுவாங்க எங்களுக்காக வேண்டி கடவுள் எல்லாம் கொடுத்திருக்காரு சாப்பிட சொல்லியிருக்கான். ஆக நமக்குள் இருக்கும் உணர்வின் தன்மை எது பதிவாக்கியோ அந்த உணர்வின் அணுக்களாக நம்ம விட்டால் நமக்குள் கடவுளாக இருக்கின்றது. அதுக்கு அந்த இறை கொடுத்தாதான் மகிழ்ச்சியா இருக்கும், இல்லாம நம்மளுடைய சோறு வறட்சியும் அது கடவுள்.
ஆக என்னை கடவுள் சாப்பிட சொல்லியிருக்கான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க. நமக்குள் எதனை உணர்வை நமக்குள் அந்த உணவாக நாம் எடுத்துக் கொள்ளுகின்றோமோ நம் உடலுக்குள் நின்று அது கடவுளாக இருக்கும். அது தனக்குள் வேண்டிய உணவை எடுக்கும். அப்ப அதுக்கு இசைந்த நிலையில் நம் உயிர் அதற்கு இடம் கொடுக்கும். அந்த உணர்வை எடுத்து அது உணவாக கொடுக்கும். அதன் உணர்வின் தன்மை வளர்த்து கொண்ட பின் நாம் எதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அதன் உணர்வின் தன்மை பெற்ற பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அடுத்தாப்புல இதை நாம் பெறுகின்றோம். கோழி இருந்தா அப்புறம் கொக்கரக்கோ கோன்னு கத்த வேண்டியதுதான். இன்று நாம் ஆடும் மாடும் நாம் வளர்க்கின்றோம் என்ன தப்பா நினைக்காதீர்கள். நாம் இயற்கையில் குருநாதர் இதை தெளிவாக காட்டினார். நான் நிறைய வேட்டைக்கு போய் ஆட்டையும் மானையும் அது கிடைக்கலைனாலும் இன்று கோழியும் புறாவும் கொண்டு போவோம். அதுவும் போன அந்த இந்த பச்சை புறாவை அடிச்சு சாப்பிடுறது, ரசித்து சாப்பிடுறது, இப்படி எல்லாம் பல கொலைகளை செய்து இந்த உணர்வை எடுத்துக்கொண்ட உடல் தான். ஆனால் இதெல்லாம் சொன்ன பிற்பாடு நீ உன்னால உழ வேண்டும் என்றால் முடியாது, உன்னால உனக்கு அந்த திறன் கிடையாது அப்படின்னாரு. இப்ப நான் என்ன செய்யறதுன்னு எத்தனை இம்சையோ அதனுடைய நிலைக்கு நீ போய் தான் ஆகணுங்கிறார். எனக்கு பயம் பிடிச்சு ஆட்டு சாமி, இதை எப்படி சாமி நான் காப்பாத்துறதுன்னா இதையெல்லாம் வென்றவன் மகரிஷி. அந்த உணர்வு உனக்குள் பெருக்கி எல்லோருக்கும் அந்த உணர்வு நிலையில் நல்லது நடக்க வேண்டும் என்று என்னைக்கு எண்ணுகின்றாயோ நீ செய்த அந்த உணர்வு இது அதிகமாகி அது குறையும். இல்லாம நீ சும்மா இருந்தாலும் கூட ஆட்டை அங்க ஆட்டுக்கறியை ஏதாவது அறுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நினைவு வரும். எப்படியா பண்ண திருட்டுத்தனமாக சாப்பிட வைக்கும். நீ சாமியாரா இருக்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவ, அந்த உணர்வு அணுசல்கள் என்ன செய்யும், திருட்டுத்தனமா சாப்பிட வைக்கும். யாரா பாத்திர மாட்டாங்களா, பாத்துருவாங்களா, நீ சாப்பிட வைக்கும். ஏனென்றால் உணர்வின் வேகங்கள் அதைத்தான் இயக்கும் என்று தெளிவாக காட்டியுள்ளார். ஆகையினால் இதை போன்ற நிலைகளை நமக்குள் உருவாக்கப்படும் போது இன்னொரு உடலுக்குள் அந்த பின் இந்த அணுக்கள் அதை வளர்த்து பின் வெளியே சென்ற பின் இதை மாறி போய்விடும். நம்மை அறியாத நிலைகள் எத்தனையோ மாற்றங்கள் வருகின்றது. இப்ப நாம் சாதாரண வாழ்க்கையில் ஒரு சமயம் விஷத்தன்மை கொண்ட பாம்பு ஆக கடும் விஷம் இல்லை, விஷம் இல்லை என்றாலும் ஒரு லேசான விஷங்கள் தாக்கி விடுகிறது என்று வைத்துக் கொள்ளும். நம் உடல் முழுவதும் இல்ல அணுக்கள் இது அதிகமாக பரவிவிடும். ஆக அடிக்கடி எதை கயிறை பார்த்தாலும் பாம்பு மாதிரி நினைவு வரும். ஆக அந்த பாம்பின் உணர்வு நமக்குள் சேர்த்து இந்த உணர்வின் தன்மை ஒவ்வொன்றிலும் விஷத்தன்மைகளை கூட்டும். இத்தகைய விஷத்தன்மையை கூட்டிவிட்டால் இந்த நினைவின் ஆற்றல் நமக்குள் அணுக்கள் அனைத்தும் சோர்வடைந்து அதன் கடும் கைகால் குடைச்சல் என்றும் முடக்குவாதம் என்றும் இதை போன்ற நோய்களை உருவாக்கி விடுகின்றது. அப்படி உருவாக்கிவிட்டால் கடைசி நம்முடைய நினைவுகள் அனைத்தும் வேதனைக்குரிய உணர்வை நாம் சுவாசித்துக் கொண்டிருப்போம். இத்தனை வேதனை உணர்வுகள் அணுக்களில் படர்ந்து விட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் கட்டுவதியன் போன்று அவருடைய உணர்வின் தன்மை கொண்டு பல நிலைகளில் பாம்பினங்களாக நம்மை அழைத்து சென்று அதன் உடலுக்குள் சென்று கருவாகி உருவாக்கிவிடும். ஆக இதை போன்ற நிலைகள் எல்லாம் தெளிவாக்கிய நிலைகள் இருந்து நாம் மீள வேண்டும்.
என்றுதான். இது எதற்கு சொல்லணும்னா, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இந்த சித்திர மா வருஷம் நமக்கு முதல் நாள். ஆகவே சித்திர கனி, நாம் ஒரு கனியான பின் தான் அதில் ஒரு வித்து வருகின்றது. அதனால்தான் ஒவ்வொரு செடி கொடிகளிலும் அதன் அதன் இனத்தை வித்தை உருவாக்கி அந்த வித்தின் தன்மை கொண்டு தன் இனத்தை வளர்க்கின்றது. ஆகவே இதை எதினின் நிலைகளை கொஞ்சம் இந்த தாவர இனங்களுக்கும் எதனின் உணர்வின் தனக்குள் வெளிப்படுகின்றதோ, இப்போ ஒரு செடியில் விளைகிறது என்றால் இதே சூரியன் காந்த சக்தி அந்த செடியின் சத்தை கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. அதே சமயம் அந்த செடியில் விளைந்த வித்தை ஒரு நிலத்தில் ஓண்டினால் அந்த சூரியன் தான் கவர்ந்து வச்ச இந்த சக்தி புவியின் துணை கொண்டு தன் இனமான அந்த தாயின் உணர்வை தனக்குள் கவர்ந்து அதன் உணர்வின் துணை கொண்டு அது செடியாக வளர்கின்றது. ஆக அதே போல அதனுடைய வளர்ச்சியின் தன்மை அதை வளர்ந்து வருகின்றது. ஆக அதன் அறிவின் நிலையாக சூரியன் உதவி செய்கின்றது. இதே போன்றுதான் ஒருவர் கோபிக்கும் உணர்வின் தன்மை அந்த எண்ணம் நமக்குள் பதிவாக்கிவிட்டால் அது அணுவாக உயிரின் மாற்றங்களில் அது ஜீவ அணுவாக மாற்றிவிடுகின்றது. ஆக நம்ம உயிர் நாம் எதனை நிலையை எடுத்து நமக்குள் அணுவாக்கிறோ, எந்த நிலையை கொண்டு ஒரு மனிதன் உணர்வின் சூரியன் காந்த சக்தி கவர்கின்றதோ, இதை உயிர் அதன் உயிர் அது துடிப்பின் ஏற்பு கொண்டு அந்த எந்தெந்த உணர்வு நமக்குள் உண்டோ அந்த உணர்வு கிளந்து எடுக்கப்படும் போது இந்த உயிர் அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து நம் ஆன்மாவாக மாற்றி நம் உயிரிலே படும்போது அந்த நினைவாற்றல் வரும். ஒருவன் கோபித்திருந்தால் அந்த கோபத்தின் அருகே நாம் கேட்டிருந்தால் அந்த அணுவின் தன்மை விளைந்திருந்தால் அதுக்கு இறை தேடும்போது கத்தும், அந்த உணர்ச்சியை தூண்டும். எப்படி இன்று காக்காயோ மற்ற குருவிகளோ கொக்கோ தான் எடுத்துக்கொண்ட உணவுகளுக்கொப்ப தன் குஞ்சுகளுக்கு அது எரை தேடி கொண்டு கொடுக்கின்றது. அது மீனை உணவாக உட்கொண்டால் தன் குஞ்சுக்கு மீனாக கொடுக்கின்றது. ஆக மற்றவர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணவுகள் அதை கொடுத்திருக்கும். அதே போல அந்த குஞ்சு கத்தும் போதும் அது கொடுக்கின்றது. அதே போல குருவிகளோ விட்டில் பூச்சியோ மற்ற விலைகளை எடுத்து அதுக்கு உணவாக அந்த குஞ்சு கத்தும் போது கொடுக்கின்றது. இதே போலதான் எந்த குணத்தின் தன்மை நாம் நுகர்ந்தோமோ நமது உயிர் அந்த குணத்தின் உணர்வின் அணுவாக விளைந்து விடுகின்றது. தன் பசிக்காக இயங்கும் போது அதை உருவாக்கிய தாயான உயிர் அதற்கு வேண்டிய நிலைகளை எதை எடுத்தத உணர்வை நுகர்கின்றது, நம் ஆன்மாவாக மாறுகின்றது. உணர்வின் நிலைகள் நமக்கு என்னவாகின்றது. அந்த மனிதன் ஒரு கோபித்திருந்தால் நமக்கு அப்போது கோபம் வரும். அந்த உணர்வு இந்த அணுக்கள் எழுப்பப்படும் உங்களை அறியாமலே திடீர்னு எனக்கு என்னன்னே தெரியல திடீர்னு கோபம் வருங்க சிலர் சொல்லுவார்கள். ஏனென்றால் அந்த கார உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து கொண்டால் அது பசிக்கு ஏங்கினா போறோம். இந்த உயிரோட வேணும்னு அது அந்த எந்த மனிதோட அந்த கார உணர்வு வந்ததோ இதை எடுத்து ஆன்மா மாற்றி சுவாசித்த உடனே உயிரில் பட்ட உடனே என்ன செய்யுது, இவர் அறியாமலே கோபம் வரும். வீட்டுல சம்சாரத்தை அடிச்சு விடுவார், நண்பன்கிட்ட பகமையாக்கி விடுவார், கடை வியாபாரம் வச்சிருந்தா வியாபாரத்தில் எழுத்து விடுவார். என்ன நீ எஞ்சாருக்கு பையன் அப்படின்னு இவர் அறியாமலேயே சொல்லுவார்.
ஏனால் உணவின் அணுக்கள் அதனுடைய தன்மை வரும்போது தன் இனத்தின் தன்மை பெருக்க அது உணர்வின் தன்மை அதுக்காக இரைகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். ஏனென்றால் ஆக வானியலின் தத்துவத்தில் அது பூமியின் தன்மைகள் அது போகும் பாதையில் எந்த கோளின் தன்மை தனக்குள் எடுத்ததோ அது உணர்வின் தன்மை தான் உடலின் பரப்பில் ஆகும்போதும் மடிபாகத்தில் ஏற்படும் வெப்பத்தின் தன்மையும் மற்ற நட்சத்திர கதிரியக்க அந்த அணு கதிரியக்கம் எங்கே கூடியிருந்ததோ, உதாரணமாக இந்த மின்னல் வருகின்றது, அந்த மின்னலின் தன்மை அதிகரித்து விட்டால் இதன் உணர்வின் அடுமையா ஆன பின் எப்படி அவருடைய மின்னல் உணர்வுகள் மற்றதோட கலந்து உருகும் தன்மை அதிகமாகி வெடிக்கும் தன்மை வரும், அதிர்வின் தன்மை அதிகமாக வரும். இந்த உணர்வின் தன்மை அதிகமாக போல் பூமியிலே நிலநடுக்கங்களும் சிதையுண்டு வெடிப்புகளும் வருவதும் வெந்த உணர்வுகள் ஆவியாக வெளிவருவதற்கு இது மூல காரணமாகின்றது. இதை போன்ற நம் உணர்வின் தன்மை நாம் வேறொரு இயக்க சக்தி இன்னொரு மனிதன் கோப உணர்வு நமக்குள் வந்தால் நமக்குள் இடிமின்னல் போன்று நமக்குள் வந்து அதிர்வுகளை கொடுத்து அந்த உணர்வின் தன்மை அணுக்களை பெருக்கப்படும் போது இங்கு கொப்பளம் வந்தது, அங்கு கொப்பளம் வந்தது, வயிற்றுக்குள் வலி வந்தது, மண்டையிடி வந்தது, கண்களில் இடி வந்தது என்ற நிலைகளை இந்த உணர்வு பாயும் இடங்களெல்லாம் இந்த உணர்வின் தன்மை மாற்றம் இருக்கும் உயிரின் தன்மையில், நமக்கு மட்டுமல்ல மற்ற நிலைகளில். இதே போன்ற இயற்கையின் மாற்றங்களிலிருந்து இதனுடைய சீற்றங்களிலிருந்து நாம் தப்புதல் வேண்டும். தப்பியவர் எவரோ அவரில் விளைந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் அதன் வழிகொண்டு நம்மை காக்க முடியும். நாம் இனி கணவனும் மனைவி அதே போல் அவர்கள் சேர்த்துக் கொண்டால் இந்த இரு உணர்வும் உயிர்கள் ஒன்றாகி இந்த உணர்வுக்குள் ரெண்டும் கலக்கச் செய்யும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ரெண்டு உயிரும் விண்ணுலக ஆற்றலை ஒளியாக மாற்றி என்றும் பேரின்ப பெருவாழ்வு வாழ முடியும். இன்று எப்படி ஒவ்வொரு உடல்களையும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கொலைகளை செய்கின்றார்கள், அல்லது ஒரு எறும்பை நசுக்குகின்றார்கள், பல பாவ செயல்களை பார்க்கின்றார்கள். இரக்க உணர்வு வரும்போது இன்னொருத்தன் பாவம் செய்ய அந்த இரக்க உணர்வுடன் பார்க்க போது அதை பாவத்தால் துழித்துக் கொண்ட உணர்வலைகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் அதே உணர்வுகள் பாபம் செய்வோம் இன்னொருவன் வேடிக்கை பார்ப்பவனும் பயத்தால் பார்க்க வேண்டிய உணர்வுகள் வந்த பின் அதே உயிர் அந்த அணுக்களை மாற்றி விடுகின்றது. ஆக இதே தீமையின் விளைவு இங்கே வரப்போம், நான் தவறே செய்யவில்லை, இரக்க உணர்வுடன் பார்த்தேன். ஆக இப்படி செய்கிறான் என்று பாவம் என்று நான் இரக்க உணர்வு தான் பார்த்தேன், எனக்கேன் ஆண்டவன் இப்படி சோதிக்கிறான் என்று நீங்கள் எண்ணலாம். நம்மை ஆளுவன் உயிர், நாம் எதை பார்க்கின்றோமோ அதை அணுவாக மாற்றுகின்றது. ஆக ஆறாவது அறிவுத்தன்மை கொண்டு கார்த்திகேயா என்று நமக்குள் சொல் இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் அந்த மகிழ்ச்சி உணர்வை தெளிந்தோம், தெரிந்து கொண்டோம். தெளிந்த மனிதன் உணர்வை நமக்குள் செலுத்த தவறினால் நாம் பார்த்த நிலை எதுவோ அதுவாகி தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். ஆக எதனை பார்த்தோமோ அதனை வலுவாகிவிட்டால் அது நீ எண்ணமேதான் வரும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாறுதல் வேண்டும், மாறுபட வேண்டும்.
என்பதுதான் எமது குருநாதர் இதை தெளிவாக்கினார். வானையில் புவியியல் உயிரியல் என்ற நிலையில் அந்த உயிரின் தன்மையை வானையின் தத்துவத்தை தனக்குள் கணவனும் மனைவியும் அந்த ஒளிக்கதிரின் தன்மையை என்று கணவனும் மனைவியும் இதை போன்று எடுக்கட்டும், எந்த நட்சத்திரம் ஒளி மின்னல்கள் வரட்டும், அந்த உணர்வின் தன்மை தனக்குள் கவரப்படும் போது தனக்குள் இருக்கும் தீமைகளை பொசுக்கும். ஆனால் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் நிலைகளும் வரும். ஆகவே அவர்களே மிகவும் வீரியமடைந்த நிலையில் கொண்டு பேரின்பத்தின் நிலைகளை எங்கும் எண்ணத்தை செலுத்தி இந்த பிரபஞ்சத்தில் இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் விளையும் அதனை தனக்குள் கவர்ந்து தனது பிரகாச ஒளியை சுடராக செய்வோரும் உண்டு. இப்படி சப்தரிஷி மண்டலங்களை நீங்க உற்று பார்த்தால் இதன் வழியில் வந்தோர் அனைவரும் இதை போன்று உள்ளோர் அந்த சப்தரிஷி மண்டலங்களில் மிகவும் மின்னி பிரகாசமாக இருக்கும் சில உயிரான்மாக்கள் உண்டு. ஏனென்றால் நான் பார்க்கிறேன், ஏன் நம்மளுக்கு சாமி பார்க்கக்கூடாது, நம்மளுக்கு எந்த காலம் பார்க்கணும், சோர்வடைய வேண்டாம். அதை நீங்கள் பெறச் செய்வதற்குத்தான் இதை செய்கின்றேன். எனது குருநாள் எதை பெறச் செய்வதற்காக எனக்கு உருவை பாய்ச்சினாரோ அதை நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும், உணர்வை விளைய வைக்க வேண்டும், இந்த தீமைகளை மாற்ற வேண்டும். மனிதன் விஞ்ஞானத்தால் தனக்குள் கண்ட தன் மதத்தின் அடிப்படையில் தன் மதத்தால் உருவாக்கப்பட்ட நாட்டை அவன் காக்க தனக்குள் கடும் விஷத்தன்மைகளும் எந்திரங்களை உருவாக்கி மற்ற நாட்டை ஆக மற்ற நாட்டில் உள்ள மதத்தை அவன் அழிப்பதற்காக எத்தனையோ கொடூர நிலைகளை செய்கின்றான். இவனும் மனிதன்தான், அவனும் மனிதன்தான். அவன் உருவாக்கப்பட்ட மனிதன் தனக்குள் என்ற எதை அது சட்டங்களாக வகுத்து அதன் உணர்வின் தன்மை தனக்குள் பதிவு செய்கின்றானோ இதன் உணர்வின் தன்மைதான் அதன் அணுக்கள் விளைந்த பின் அதே போன்ற உணர்வுகள் எண்ணங்கள் வந்தால்தான் அவன் மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் இவன் வகுத்துக் கொண்ட உணர்வின் தன்மை உயிரின் தன்மை உருவாக்கி அந்த உணர்வின் அணுக்கள் தனக்குள் வரும்போது அது கடவுளாக நின்று அவனவன் மதம் உருவாக்கிய உணர்வின் அந்த உணர்வை நுகர்ந்தால்தான் அது சுவையும் வரும், தன் இனத்துடன் இணைக்கும். இதை ஆளுவோன் ஆண்டவராக இருப்பது உயிரே. ஆகவே இதை போன்ற நிலைகளை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம். இந்த மனித உடல் நீடித்த நாள் இருப்பதில்லை. மிகவும் என்றால் பிற நாகரீக நாட்டில் விஞ்ஞான அறிவால் வளர்ந்த நிலைகள் நூற்றி பத்து நூற்றி இருபது வரையிலும் வளர்ந்திருக்கின்றார். அதற்கு மேல் முதுமையை குறைந்த பின் உணர்வில் சோர்வடைந்த பின் அவர் உடலில் எதனின் நினைவோ அங்கே சென்று அடைகின்றார். இதே போல மனிதனின் உணர்வுகள் இந்த வாழ்க்கையில் எதை அதிகமாக சேர்க்கின்றமோ அந்த உணர்வுக்கொப்ப இந்த உயிர் அதற்குண்டான உடலை தேடி அங்கு அழைத்து சென்று இந்த உணர்வின் தன்மையை மாற்றுகின்றது. ஆக மனிதனின் வாழ்க்கையில் ஒரு மேல் வெறுப்படைந்திருந்தால் அந்த வெறுப்பின் தன்மை வளர்த்திருந்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை அழைத்து சென்று அந்த கோபம் எவன் நம்மளை கெட வேண்டும் என்று எண்ணானோ அவன் நமக்குள் கெட்ட உணர்வுகள் அவனின் நினைவுகள் நமக்குள்ளாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் அவன் உடலுக்குள்ளே மீண்டும் அவன் வளர்த்து அவனை வீழ்த்தி ஆக இந்த நஞ்சின் தன்மை ஆன பின் மீண்டும் அந்த கோப உணர்வு கொண்ட உணர்ச்சியில் ஊன்றிய பின் இந்த விலங்கினங்களில் எது அசுரத்தனமாக இருக்கின்றதோ அல்லது விஷத்தன்மையாக இருக்கின்றதோ இதை விட்டு வந்த பின் இந்த உயிர் அந்த உணர்வுக்கொப்ப அங்கு அழைத்து சென்று நீ இது பெறு என்று அதான் சித்திர புத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான்.
எதை ஒருத்தர் சித்தரும் தனக்குள் பதிவு செய்ததை மீண்டும் அறிந்து உணர்வுகள் எனக்கு தீங்கு செய்தான், தீங்கு செய்தான், தீங்கு செய்தான் என்ற இந்த உணர்வின் என்னை அதிகமாக கூட்டினரோ இந்த உணர்வின் அதே எண்ணங்கள் நாம் சிந்திக்கும் தன்மை இழந்து அதை எவன் எது மேல வருகின்றான்? எருமை மீது வருகின்றான். ஆக சிந்தனையற்ற நிலைகள் வருவது போல மற்றதை சிந்தித்து செயல்பட முடியாத நிலை. ஆக ஒவ்வொரு உணர்வுகளும் மற்ற உயிரினங்கள் கொண்டது போல இந்த உணர்வின் எண்ணங்கள் மற்றதை சிந்திக்காது மனிதன் ஆனப்பின் இதை செயல்படுகிற இந்த எண்ணமே இவனுக்கு எமனாகி அதன் வழிகொண்டு எதன் பாசத்தில் இருந்தமோ அந்த வெறுப்பின் உணர்வை ஒருவன் அழித்து விடுவான் எண்ணினான். அதே உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து அவன் உடலிலே புகுந்த அவனை அழித்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் வளர்த்து ஆக இந்த எண்ணம் எங்கே செல்லுகின்றது? மீண்டும் நரகலோகத்திற்கு ஆடாவோ மாடாவோ அழைத்து செல்லுகிறது என்று காவிய தொகுப்புகளில் விளக்கத்தை தெளிவாக கொடுத்துள்ளார். நாம் என்னமோ நினைக்கிறோம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், இந்த ஆண்டவனுக்கு அதை செய்தா போறோம், இந்த யாகத்தை செய்த இந்த ஆண்டவன் காப்பாற்றுவானோ, ஒரு ஆண்டவன் நம்மளை காப்பாற்ற மாட்டான். ஆக தன்னை காப்பதற்காக பல ஆடுகளையும் மாடுகளையும் பலியெடுத்து இந்த தெய்வம் என்னை காக்கும் என்றால் பலியிட்ட உணர்வை உங்கள் நல்ல எண்ணங்களை உள்ளுக்கே சென்று அந்த ஆன்மாக்கள் உங்களை பலியிட்டுக் கொண்டே இருக்கும், நல்ல குணங்களை கொண்டு கொண்டே இருக்கும், இந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்டே இருக்கும். இந்த உடலை விட்டு சென்ற பின் எதை ரசித்து நீ வந்தாயோ அந்த ரசித்த உடலின் தன்மை புகுந்து அதனை நீ அனுபவித்துப் பார் என்று அழைத்துச் செல்லும் நமது உயிர்.